ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் பூ. நம்ம சேனல்ல இன்னைக்கு எந்த டாபிக் பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா பின்சஸ் பறவைகளோட வளர்ப்பு தான் பார்க்க போறோம். இருக்கிறதுலே ரொம்ப ஈஸியா, அதாவது சுலபமா எல்லாருமே பிரீட் பண்ணக்கூடிய பறவை எது அப்படின்னு பாத்தீங்கன்னா பின்சஸ் பறவைகள் தான். பின்சஸ் வந்து டஃப்பான பிரீடிங்லாம் கிடையாது, ஒரு ஈஸியான பிரீடிங் தான். அதே போல எல்லாருமே கொஞ்சம் ஈஸியா, அதாவது மெயின்டெனன்ஸ் வந்து ரொம்ப சுலபம் அப்படின்னு சொல்லலாம். அந்த ஃபுட்டு செலவாகட்டும், அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கேஜ் க்ளீன் பண்றதாகட்டும், அதே போல அந்த பேர்ட்ஸ்லாம் வைக்கிற ரூமோட அந்த சைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னதாக கூட வச்சுக்கலாம். அதே போல ப்ரீடிங் பார்த்தீங்கன்னா நல்லாவே ப்ரீட் ஆகும். ஸோ அதெல்லாம் பற்றி தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். பின்சஸ் பறவைகளுக்கு என்ன சைஸ்ல கேஜ் வைக்கலாம், அதே போல என்னென்ன ஃபுட்லாம் கொடுக்கலாம், என்னென்ன மெடிசன்லாம் கொடுக்கலாம், அதே போல கேஜுக்குள்ள என்னென்ன மெட்டீரியல்லாம் வைக்கலாம் அப்படின்றத பத்தி தான் இந்த பார்க்க போறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம தொடர்ந்து கடைசி வரையும் பார்த்துட்டு வாங்க. அப்பதான் பின்சஸ் பறவைகளை பத்தி உங்களுக்கு ப்ராப்பரான எல்லா டீடைல்ஸும் கிடைக்கும். நம்ம சேனலுக்கு நீங்க இப்பதான் புதுசா வந்திருக்கீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போற ரெகுலர் வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டே இருக்கும். வாங்க வீடியோ போலாம். பின்சஸ் பறவைகள் வந்து ப்ரீடிங்லாம் ஈஸி, அதே போல மெயின்டெனன்ஸ்ல ரொம்ப ஈஸி அப்படின்னு சொல்றீங்க. பட் அது வந்து ரொம்ப சவுண்ட் விடும், என்னோட வீட்டுல என்னால வளர்த்த முடியாது அப்படின்னா கண்டிப்பா சொல்றேன், பின்சஸ் பறவைகள் வந்து ரொம்ப சவுண்ட்லாம் விடாது. அதாவது காக்டைல், கன்யூர், அதே போல லவ் பேர்ட்ஸ்ல காட்டிலும் பின்சஸ் பறவைகள் வந்து கம்மியா தான் சவுண்ட் விடும். ஸோ எல்லோரோட ரெண்டு வீட்டுல இருந்து ரெண்டு வீட்டுல கூட நம்ம வளர்த்திட்டு வரலாம். அதே போல கேஜ் அமைச்சு வீட்டுக்குள்ளே அழகுக்காக வளர்த்திட்டு வரலாம். ஸோ எந்த ஒரு ப்ராப்ளமே கிடையாது. சவுண்ட் வந்து ரொம்ப கம்மி தான் பின்சஸ் பறவைகளுக்கு. இந்த பறவை பார்த்தீங்கன்னா சாதாரணமாவே ஒரு 5 குட்டி காப்பாற்றி வெளியே கொண்டு வரும். அதாவது ஆவரேஜா 5 குட்டி. சில பேர் வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா 6 குட்டி பண்ணும், 7 குட்டி பண்ணும். ஆனா வந்து ஆவரேஜா ஒரு 5 குட்டி பண்ணும். அது கன்யூரோ காக்டைலோ வேற எந்த பேர் இருந்தாலும் இற கொடுக்காம அந்த குட்டிகளை வந்து சாவடிச்சிடும். அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு 3 குட்டி 4 குட்டி கிடைக்கும். அதெல்லாம் ஆவரேஜா ஒரு 4 குட்டி கிடைக்கும்னு வச்சுக்கோங்க. ஆனா பின்சஸ் பறவைகள் வந்து ஒண்ணு மிச்சமா 5 குட்டி அப்படின்றது ஆவரேஜா கிடைச்சிட்டே இருக்கும். இந்த பறவைகள் வந்து பாத்தீங்கன்னா சிங்கிள் பார்ட்டிஷன் பிரீடிங் பண்ணலாம், குரூப் பிரீடிங் பண்ணலாம். சிங்கிள் பார்ட்டிஷன் பிரீடிங் அப்படின்னு என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரே ஒரு பேர், அதாவது ஒரே ஒரு மேல் ஃபீமேல் வந்து ஒரு பேரா ரெடி பண்ணி அதை வந்து ஒரே ஒரு கேஜில வந்து விட்டோம் அப்படின்னா அது வந்து single partition breeding. Group breeding அப்படின்னா மொத்தமா ஒரு 5 பேர் 10 பேர் ஒரு பெரிய கேஜில விட்டோம் அப்படின்னா அது வந்து குரூப் பிரீடிங். சிங்கிள் பார்ட்டிஷன் பிரீடிங்க்கு வந்து பாத்தீங்கன்னா கேஜோட சைஸ் பாத்தீங்கன்னா சில பேர் ஒரு அடிக்கு ஒரு அடிக்கு அகலம் வந்து பாத்தீங்கன்னா 1.25 அடி 1.5 அடி அந்த மாதிரி யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு சில பேர் பாத்தீங்கன்னா 1.25 அடிக்கு 1.25 அடி, அதே போல அகலம் வந்து பாத்தீங்கன்னா 1.5 அடி அந்த கேஜ் வந்து நிறைய பேர் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம ரெக்கமெண்ட் பண்றது பாத்தீங்கன்னா 1.25 அடிக்கு 1.25 அடி அகலம் வந்து 1.5 அடி கேஜ் யூஸ் பண்ணோம் அப்படின்னா நல்ல ரிசல்ட் கிடைக்குது. மேல் ஃபீமேல் எப்படி கண்டுபிடிக்கலாம், எத்தனை நாள்ல கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா அந்த பறவைகள் வந்து குட்டி, அதாவது குட்டி வந்து பெருசாகி ஒரு 20-30 நாள்லயே வந்து பாத்தீங்கன்னா அந்த மேல் ஃபீமேல் வந்து பிஞ்சஸ்ல கண்டுபிடிச்சிடலாம். ஒயிட் பிஞ்சஸ் வந்து பாத்தீங்கன்னா மேல் ஃபீமேல் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒயிட் பிஞ்சஸ்க்கு மூக்கு, அதாவது பீக் இருக்கு இல்லையா, அழகு சொல்லுவோம் இல்லையா, அந்த பீக் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப டார்க்கா இருந்ததுன்னா மேல, லைட்டா இருந்ததுன்னா கலர் வந்து லைட்டா இருந்தது அப்படின்னா ஃபீமேல் அப்படின்னு நம்ம கெஸ் பண்ணிக்கலாம். அது வந்து மேல் ஃபீமேல் கன்ஃபார்ம். அதே போல ஜீப்ரா பிஞ்ச், அதாவது நார்மல் பிஞ்ச் இருக்கு இல்லையா, அந்த பிஞ்ச் வந்து மேல் ஃபீமேல் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா அந்த ஃபின்ச் மேல் ஃபின்ச்சஸ் வந்து பாத்தீங்கன்னா கன்னத்துல அந்த பேட்ச் இருக்கும், ரவுண்ட் பேட்ச் இருக்கு இல்லையா, அந்த அதாவது நம்ம காக்டைல் பேர்ட்ஸ் எல்லாம் நிறைய பார்த்தோம், லூட்டினோ அதே போல கிரே காக்டைல் எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த கன்னத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த பேட்ச் ஒன்று இருக்கும், ஆரஞ்சு கலர் பேட்ச் மாதிரி. அந்த பேட்ச் இருந்தது அப்படின்னா, அதாவது ஜீப்ரா பிஞ்ச் நார்மல் ஃபின்ச்சுக்கு அந்த பேட்ச் இருந்தது அப்படின்னா அது வந்து மேல், பேட்ச் இல்லாம பிளைனா எதுவுமே இல்லாம பிளைனா இருந்தது அப்படின்னா அது வந்து ஃபீமேல். மேல் ஃபீமேல் வந்து இப்படி ஐடென்டிஃபிகேஷன் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ ஃபின்ச்சஸ் பறவைகள் வந்து நம்ம மேல் ஃபீமேல் வந்து கண்டுபிடிச்சாச்சு, ஓரளவுக்கு ஐடென்டிஃபிகேஷன் பண்ணி மேல் ஃபீமேல் வந்து கெஸ் பண்ணியாச்சு. அதே போல கேஜும், அதாவது சொன்ன சைஸ்ல கேஜ் வந்து ரெடி பண்ணியாச்சு. அந்த பறவைகளை வந்து உள்ள வச்சுட்டு அதே போல நல்லா ஃபுட் எல்லாம் கொடுத்து ரெடி பண்ணியாச்சு. இந்த ப்ரீடிங் வந்து எப்ப ஸ்டார்ட் பண்ணலாம், ப்ரீடிங் வந்து இந்த பறவைகள் எப்ப ஸ்டார்ட் பண்ண நல்லா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மினிமம் 5ல இருந்து 6 மாசத்துக்கு அப்புறமா இந்த பறவைகளை ப்ரீடிங் செட் பண்ணா மட்டும் தான் அந்த பறவைகள் நல்லா ஹெல்த்தியா இருக்கும், லைஃப் லாங் வரும், ரொம்ப வருஷம் நல்லா இருக்கும். அதே போல குட்டிகள் வந்து ஏர்ன் பண்ணி தந்துட்டே இருக்கும். ஸோ மினிமம் 5 to 6 மாசம் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் ப்ரீடிங் செட் பண்றது ரொம்பவே நல்லது. ரொம்ப பேருக்கு டவுட் இருக்கும், இந்த பறவைகளுக்கு வந்து பாக்ஸ் வைக்கலாமா பானை வைக்கலாமா அப்படின்ற ஒரு டவுட் இருக்கும் இந்த பறவைகளுக்கு.
சில பேர் என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பாக்ஸும் வைக்கிறாங்க, அதே போல பானையும் வைக்கிறாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த காய்கறி வைக்கிற கூடை இருக்கு இல்லையா, அந்த கூடை ரெண்டு கூடையை கமுத்தி வச்சுட்டாங்க அப்படின்னா அதுவும் ப்ரீடிங், அதாவது அதுக்குள்ளேயும் போய் பறவைகள் வந்து முட்டை வச்சு குட்டி பண்ணுது. அப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம வேஸ்டேஜா இருக்கிற அந்த பெயிண்ட் டப்பாலாம் இருக்கு இல்லையா, அந்த டப்பாவை கூட எடுத்து நிறைய பேர் ப்ரீட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ பின்சஸ் பறவைகளை பொறுத்த வரையும் எதுல வேணா ப்ரீட் பண்ணலாம். அதாவது பெயிண்ட் டப்பா இருக்கட்டும், அதே போல பானை இருக்கட்டும், அப்புறம் பாக்ஸ் இருக்கட்டும், இதுல வேணா ப்ரீட் பண்ணலாம். நம்ம ரெக்கமெண்ட் பண்றது என்னன்னு பாத்தீங்கன்னா பாக்ஸ் ரெக்கமெண்ட் பண்றோம். பாக்ஸ் ரெக்கமெண்ட் பண்ணோம் அப்படின்னா பாக்ஸ்க்குள்ள நல்லா ஏர்ன் பண்ணும், குட்டிகள் வந்து நல்லா ஏர்ன் பண்ணும், குட்டிகள் நல்லா வளர்த்தும். கொஞ்சம் கம்ஃபர்டபுளா இருக்கிறதுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா பாக்ஸ் வந்து ரொம்பவே கம்ஃபர்டபுளா இருக்கும். உணவுகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா மற்ற பறவைகளை காட்டிலும், மற்ற பறவைகள் அப்படின்னா காக்டைல், கன்யூர், லவ் பெரிய வகை பறவைகளை காட்டிலும் இந்த பின்சஸ் பறவைகளுக்கு வந்து கம்மியான உணவு செலவு வந்து கம்மி, ரொம்ப கம்மி தான். என்னென்ன உணவுகள் இந்த பின்சஸ் பறவைகள் சாப்பிடுது அப்படின்னா தானிய வகைகள்ல திணை, சோளம், அதே போல பேய் எள்ளுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த எள்ளு வந்து ரொம்ப நீட் நீட்டா இருக்கும். பேய் எள்ளு, வரகு, சாமை, அப்புறம் குதிரைவாளி எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சீங்கன்னா அந்த தானியங்கள் நல்லாவே சாப்பிடும். அதே போல மக்காசோளம் வந்து ரொம்ப கடினமா முத்தன மக்காசோளமா கொடுக்க கூடாது. ரொம்ப இந்த இளங்கதிர்னு சொல்லுவோம், பால் கதிர், அந்த கதிரை வந்து பறவைகளுக்கு கொடுத்தா நல்லா விரும்பி சாப்பிடும். அதே போல எக் ஃபுட் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதாவது நம்ம டீல தொட்டு சாப்பிடுற பன் இருக்குல்ல, எக் பிரெட், அந்த பிரெட்டை வந்து நல்லா மிக்சியில போட்டு அரைச்சிக்கங்க. அப்புறம் நம்ம அவிச்ச முட்டை இருக்கு இல்லையா, கோழி முட்டை, அதுல வந்து மஞ்சள் கருவை மட்டும் நீக்கிட்டு அந்த வெள்ளை கருவை நல்லா அவிச்சு வச்சுட்டு அதை ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதாவது பிரெட்டையும் இந்த எக்கையும் மிக்ஸ் பண்ணிட்டு பவுடர் மாதிரி பண்ணிட்டு பறவைகளுக்கு ஒண்ணு கொடுத்தா கண்டிப்பா வாரத்துக்கு ஒரு முறை ரெண்டு முறை இந்த எக் ஃபுட் கொடுங்க, நல்லாவே விரும்பி சாப்பிடும். காய்கறிகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா பீட்ரூட், கேரட் விரும்பி சாப்பிடும். அவ்வளவா வைக்க தேவையில்ல, வாரத்துக்கு ஒரு முறை வச்சா போதும் காய்கறிகளை பொறுத்த. மற்றபடி தண்ணியில வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷா தண்ணி இருக்கணும். அதுல வந்து பாத்தீங்கன்னா மல்டி விட்டமின் டானிக், vimeral tonic, இன்னும் பல டானிக் இருக்கு. நீங்க vimeral டானிக் நம்ம வந்து ரெக்கமெண்ட் பண்ணலாம். vimeral டானிக் வந்து நீங்க மிக்ஸ் பண்ணி வச்சீங்கன்னா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இது வந்து வீக்லி ஒன்ஸ் இல்ல 2 வீக் ஒன் கூட இந்த விட்டமின் டானிக் வைங்க. நீங்க பறவைகளுக்கு பாக்ஸ் வச்சாலும் சரி, இல்ல பானை வச்சாலும் சரி, ஃபர்ஸ்ட் அந்த கேஜி உள்ள வந்து நீங்க தேங்காய் நார் வச்சிருங்க. தேங்காய் நார் வச்சுட்டீங்க அப்படின்னா பறவைகள் வந்து தேங்காய் நார் எடுத்துட்டு போய் நீங்க வச்சிருக்க பாக்ஸோ இல்ல பானையோ அதுக்குள்ள தனியா கூடு கட்டிக்கும். கூடு கட்டிட்ட பின்னாடி தான் அதுல வந்து மேட்டிங் ஆயிட்டு முட்டை வச்சு குட்டி பண்ணும், குட்டியை காப்பாற்றும், எல்லாமே ப்ராசஸ் நடக்கிறது. அந்த நாருக்கு மேலதான் முட்டையை வைக்கும். ஸோ நார் வந்து நீங்க கண்டிப்பா அவசியமா பின்சஸ் பறவைகளுக்கு வச்சே ஆகணும். அதே போல பாக்ஸோ பானையோ நீங்க வச்சிருக்கீங்கன்னா அதுக்கு நேரா கீழே தண்ணி வைக்க கூடாது. தண்ணி வச்சீங்க அப்படின்னா பறவைகள் வந்து அந்த குட்டிகளுக்கு அந்த தீனி ஊட்டும் இல்லையா, இறை ஊட்டும் போது பாத்தீங்கன்னா ஒரு சில குட்டிகள் வெளியே வந்து விழுந்துரும். அப்படி விழும்போது பாத்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டா தண்ணியில விழுந்துரும், தண்ணியில முழுங்கி இறந்து போயிடும். சோ அந்த குட்டிகள் இருக்கிற, அதாவது அந்த பானைக்கும் தண்ணிக்கும் ஆப்போசிட் ஆப்போசிட்ல வச்சிருங்க. ஒவ்வொரு பறவைகளுக்கும் ஒவ்வொரு எதிர் உயிரிகள் இருக்கும். சோ இந்த பின்சஸ் பறவைகளுக்கு என்ன எதிர் உயிரி அப்படின்னு பாத்தீங்கன்னா பல்லி தான். பல்லி வந்து பின்சஸ் முட்டை இருந்துச்சுன்னா பின்சஸ் முட்டை வந்து ரொம்ப சின்னதா இருக்கும். சோ முழுங்கியே சாப்பிட்டுரும். அதே போல குட்டியும் ரொம்ப குட்டியா தான் இருக்கும். அதாவது பின்சஸ் பேர்டோட குட்டி பாத்தீங்கன்னா ரொம்ப சின்னதா இருக்கிறதுனால பல்லி வந்து முழுங்கி சாப்பிட்டுரும். சோ பல்லி தொல்லை இல்லாம இருக்கிற இடத்துல நீங்க இந்த கேஜி செட் பண்ணுங்க. இந்த கேஜி செட் பண்ற இடத்துல பல்லி தொல்லை இல்லாம பாத்துக்கோங்க. எல்லா பறவைகளுக்கும், அதாவது எல்லா பறவையோட குட்டிகளுக்கும் எறும்பும் வந்து ஒரு எதிரி தான். சோ எறும்பு எப்படி எதிரி அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த குட்டிகள் பாக்ஸ்க்குள்ளேயே பானைக்குள்ளே இருக்கும்போது போய் கடிச்சிரும். கடிக்கும் போது பாத்தீங்கன்னா அந்த குட்டிகள் இறக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. சோ பெரிய பேடா இருந்தா கடிக்கும் போது பறந்துடும், பறக்க முடியாது. ரொம்ப சின்ன குட்டி பேடா இருந்தா, அதாவது குட்டிகளா இருக்கு இல்லையா, ஒரு நாள் குட்டி, 2 நாள் குட்டி, 10 நாள் குட்டி, அந்த மாதிரி குட்டிகளை கடிக்கும் போது குட்டிகள் வந்து இறந்து போயிடும். சோ எறும்பு தொல்லை இல்லாம பாத்துக்கோங்க. பின்சஸ் பறவை வந்து பாத்தீங்கன்னா குட்டிகள் வந்து காப்பாத்தி வெளியே கொண்டு வந்துடும். அந்த குட்டிகளுக்கு இற ஊட்டிட்டு இருக்கும் போதே திரும்ப மேட்டிங் ஆகி அது அடுத்த முட்டை வச்சிரும். சோ பாக்ஸ் உள்ள முட்டையும் இருக்கும், வெளியே குட்டியும் இருக்கும். குட்டிக்கு அந்த இறையும் குட்டிக்கும் உள்ள போயிட்டு முட்டையும் அடக்காத்துக்கும். சோ ரெண்டு ப்ராசஸ் ஆகும். ஒரு சில வேளையில ஒரு சில ஃபின்ச்சஸ் பேர்டு பண்ணும். சோ ஃபின்ச்சஸ் பேர்டு வந்து பிரீடிங்க்கு ரொம்ப ரொம்ப நல்ல பேர்டு.
சொல்ல போனா என்னோட ஃப்ரெண்டோட ஒரு ஃபார்ம்ல பாத்தீங்கன்னா பாக்ஸே இன்னும் செட் பண்ணல, அதாவது பானையே அந்த ப்ரீடிங்க்கு செட் பண்ணல. ஓப்பன் ப்ரீடிங் தான், ரூம் ஃபுல்லா ஓப்பன் ப்ரீடிங் தான். அந்த டியூப் லைட் இருக்கு இல்லையா, டியூப் லைட்டுக்கு மேல இருந்த பட்டி இருக்கு இல்லையா, அந்த பட்டியிலேயே முட்டை வச்சு குட்டி பண்ணிருக்கு ஒரு சில பேர்டு, அதாவது ஃபின்ச்சஸ் பேர்டு. ஸோ ஃபின்ச்சஸ் வந்து ப்ரீடிங்க்கு ரொம்ப ரொம்ப பெஸ்ட் பேர்டு. விலை ரொம்ப அதிகமா இருக்க பறவைகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா வருஷத்துக்கு 2 முறை 3 முறை குட்டிகள் பண்ணும். அந்த குட்டிகள் வந்து நல்ல ரேட்டு போறதுனால பல்க் அமௌண்ட் வரும். ஆனா இந்த மாதிரி ஃபின்ச்சஸ், லவ் பேர்டு அந்த மாதிரி குட்டி குட்டி பறவைகள் வளர்க்கும் போது பாத்தீங்கன்னா அடிக்கடி அமௌண்ட் வரும். அதாவது மந்த்லி இன்கம் மாதிரி, சம்பளம் மாதிரி மாசம் மாசம் வரும். ஆனா கம்மியா தான் வரும், ஆனா மாசம் மாசம் வரும் ஒரு சம்பளம் மாதிரி. ஸோ குட்டி வகை பறவைகள், அதாவது ஃபின்ச்சஸ், லவ் பேர்டு இந்த மாதிரி பேர்ட்ஸ் வந்து ப்ரீடிங்க்கு மந்த்லி இன்கம் வேணும் அப்படின்றவங்களுக்கு செட் பண்றதுக்கு நல்ல ஒரு. ஸோ வீடியோட எண்டிங் வந்தாச்சு. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அதே போல இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. தெரியாத நண்பர்கள் ஃபின்ச்சஸ் வளர்ப்பு பத்தி பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ நம்ம சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலாம், கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நம்ம இதே போல தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோ சந்தித்துக் கொண்டே இருப்போம். ரொம்ப நன்றி.